ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு காசிபாளையம் ஸ்ரீ பாலமுருகன் கோயிலில் தான் இருக்கோம். 76 அடி உயரத்தில் முருகர் எவ்வளோ அழகாக காட்சி தராரு. எங்களுக்கும் சிறப்பான தரிசனம் கிடச்சிது. மன மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் ஈரோடு வந்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு வந்து ஒரு தரிசனம் செஞ்சுட்டு போயிருங்க. 76 அடியில் முருகர் எவ்வளோ அழகாக காட்சி தராரு பாருங்க. பாலமுருகரோட அழகே அழகு தான். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு தரிசனத்தை செஞ்சுட்டு போயிருங்க. பாய்.
இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை வேலேற்று என் வாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன்வேலையா, தொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா, எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா, தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, இன்னும் உனக்கில்லை வேறாரும் நீரே ஐயா.
ஆறாக பாலாக ஊற்றிட்ட.